மக்களே, இந்த வீட்டிலேயே ஒரு டம்மி பாபா அப்படின்னா அது யாருன்னா நம்ம சிவகுமார் தான். சிவகுமாரை வந்து ஸ்பை மாதிரி வந்து பெண்கள் அணியிலேருந்து வந்து அமுச்சு வச்சுருக்காங்க. ஸோ அப்படி வந்து அமுச்சு வச்சிருக்கக்கூடிய அந்த ஒரு நேரத்தில் நேற்று வந்து ஒரு சீக்ரெட்டான ஒரு விஷயத்தை வந்து பெண்களுக்கு வந்து சொல்கிறாரு. எந்த மாதிரி அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், ராஜமாதாவாக பவித்ரா அவர்கள் வந்து இருக்காங்க. ஸோ அவங்க வந்து அப்படியே வந்து அந்த பக்கம் வந்து வரக்கூடிய அந்த ஒரு நேரத்தில் நம்ம சிவகுமார் வந்து ரெஸ்ட் ரூம் போகிற மாதிரி போயிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அங்கேருந்து ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து பாஸ் பண்ணுறாரு. எந்த மாதிரி பாஸ் பண்ணுறாரு அப்படின்னா, இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுருக்கக்கூடிய அந்த கைவினைப் பொருட்கள் இருக்குல்ல, அதை வந்து இவங்க வந்து திருடி வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாரு. மொத்தமாக வந்து 7 பொருட்கள் வந்து திருடி வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா அங்கே வந்து தகவலை வந்து பரிமாறுறாரு. ஸோ அப்படியே அந்த தகவலை வந்து பரிமாறுற அந்த ஒரு விஷயம் தலைவர் வந்து ரொம்ப சீக்ரெட்டாக தான் வந்து ஒரு ஒற்றன், தான் வந்து ஒரு ஸ்பையி, இந்த விஷயம் வந்து யாருக்குமே தெரியாது, நான் எனக்குன்னு ஒரு தனி உலகம், நான் வைக்கிறது தான் இது, நான் வந்து இதை வந்து மாற்ற போகிறேன், நான் இந்த மாதிரி வந்து பண்ண போகிறேன், தான் ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு பிளான் வந்து போட்டு வச்சு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து போட்டு வச்சிருக்காரு. ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜிக்குள்ளே அவர் வந்து இருக்கார். அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து ஓப்பன் பண்ணார் அப்படின்னா அந்த அவ்வளோதான், பிக் பாஸ் ஹவுஸே வந்து வெடிச்சிடும். அந்த அளவுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக்குள்ளே வந்து இருக்கிறதா தன்னை தானே வந்து ஒரு கற்பனை பண்ணிக்கின்னு நேற்று வந்து ஒரு கேம் வந்து விளாண்டுக்கிறாரு. ஆனால் அவர் விளாட்ற அந்த கேமை அந்தாட்ட முத்துக்குமர, ராணவு, இவங்க தீபக், இவங்க எல்லாரும் சேர்ந்து வந்து பார்த்துன்னுக்குறாங்க. எப்படி அப்படின்னா அவர் வந்து அந்த இன்ஃபர்மேஷன் வந்து சொல்கிறாரு. அந்தாட்ட பார்த்தா வந்து ஒரு கண்ணாடி வந்திருக்கு. இவர் வந்து அந்த சொல்லக்கூடிய விஷயம் கண்ணாடியில் வந்து நல்லாவே தெரியுது. எல்லாரும் வந்து இங்கேருந்து பார்க்குறாங்க. பாத்தியா மனுஷா, இந்த பையன் பாரு தனியாக வந்து ஸ்பை வேலை பார்க்குறேன்னு சொல்லிட்டு மொக்கையை வந்து பண்ணுக்கிறான், அங்கே போயிட்டு இன்ஃபர்மேஷன் சொல்கிறான், அதை கூட வந்து ஒழுங்காக பண்ண மாட்டேங்கிறான், இவனை வச்சு எப்படி தான் நம்ம வந்து ஓரியாருதுன்னு சொல்லிட்டு இவங்க சிரிச்சு அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. இதுலேயும் ஹைலைட்டாக சிவகுமார் வந்து அந்த இன்ஃபர்மேஷன் வந்து பாஸ் பண்ணிட்டார். பாஸ் பண்ணிட்டே கூட கேஷில் வந்து வேறு ஏதோ வந்து பேசுனுங்கிறாரு, சம்மந்தமே இல்லாமல் ஏதோ வந்து பேசுனுங்கிறாரு. இவங்களாம் உள்ளுக்குள்ள நினச்சினுக்கிறாங்க, டேய் நீ ஸ்பையாடா, ஏன்டா இப்படி பண்ணுற, ஸ்பைக்கான ஒரு மரியாதையே இல்லாமல் போச்சுடா நீ வர்றதை பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் குமுறி குமுறி சிரிச்சா அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ சிவகுமார் அவர்களை பற்றி, சிவகுமார் அவர்கள் வந்து ஒரு கேரக்டர் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றப்ப ஸோ அந்த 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 இன்ஃபர்மேஷன் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ற வந்து ப்ராப்பராக வந்து பண்ணியிருக்கணும். யோசித்து பார்த்துருக்கணும், யார் இருக்காங்க, என்ன இருக்காங்க, இங்கேருந்து எப்படி வந்து நம்ம வந்து யாருக்காவது ஒரு தகவலை வந்து கடத்துறோம் அப்படின்னா இங்கேருந்து ஏதாவது ஒரு தகவல் வந்து வெளியில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து யோசிக்கணும். ஒரு ராஜதந்திரம் எல்லாமே வந்து ஒரு ஒற்றன் கிட்ட வந்திருக்கணும். ஆனால் அனைத்து விஷயங்களுமே வந்து நம்ம சிவகுமார் கிட்ட சுத்தமாக இல்லை அப்படின்றது வந்து நம்மளுக்கு வந்து ஆரம்பத்துலேருந்தே வந்து தெரிஞ்சு போச்சு. அவருக்கு வந்து நிறைய திறமைகள் இருக்குது. ஆனால் இந்த மாதிரியான இடத்துல வந்து திறமைகள் வந்து வெளிப்படுற மாதிரி நம்மளுக்கு வந்து தெரியல. பார்க்கலாம் பொறுத்து வந்து. நீங்கள் சிவகுமாரை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்டில் போடுங்க.